என்னது, ஒருத்தர் இறந்து போன நாளுதான் காதலர் தினம் கொண்டாடுறோம். ஆஹா! வேலண்டைன்ஸ் தினம் என்பது காதல் மற்றும் அன்பை கொண்டாடுவதற்காக அறியப்படுகிறது. ஆனால் இந்த நாளுக்கு ஒரு மர்மமான வரலாறு உண்டு. ரோமில் லூபெர்காலியா என்ற ஒரு திருவிழாவில் இருந்து தொடங்கியது. பிப்ரவரி பதிமூன்று முதல் பதினைந்து வரை நடைபெறும் இந்த திருவிழாவில் மக்கள் விலங்குகளை பலியிட்டு பெண்களை தன்னிச்சையாக தேர்ந்தெடுத்து ஜோடி சேர்வார்கள். குழந்தை பாக்கியத்திற்காக இவ்வாறு செய்யப்பட்டது. கிறிஸ்து பிறப்பு இருநூற்று அறுபத்து ஒன்பதில் பேரரசர் கிளாடியஸ் இரண்டாம் ஆயிரத்தின் போது தனது வீரர்களுக்கு திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று உத்தரவிட்டார். ஏனெனில் திருமணமான வீரர்கள் போரில் சரியாகச் சண்டையிட மாட்டார்கள் என்று அவர் நம்பினார். ஆனால் வாலண்டைன் என்ற பாதிரியார் ரகசியமாக திருமணங்களை நடத்தி வைத்தார். பிடிபட்ட அவர் சிறையில் அடைக்கப்பட்டு பிப்ரவரி பதினான்கு அன்று கொல்லப்பட்டார். உங்களின் வாலண்டைனிடமிருந்து என்று ஒரு கடிதம் எழுதி வைத்துவிட்டுச் சென்றதாக கூறப்படுகிறது. ஆயிரத்து எண்ணூறுகளில் எஸ்தர் ஹோவ்லாண்ட் வாலண்டைன்ஸ் அட்டைகளை பெருமளவில் தயாரிக்கத் தொடங்கினார். இப்போது இது கோடிக்கணக்கான ரூபாய் வணிகமாக உள்ளது. ஆனால் இதன் ஆரம்பம் ரொமான்டிக்காக இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.